Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக இளைஞர் அணியைச் சேர்ந்த வழக்கறிஞர் திரு hariharan ராஜா அவர்கள். வணக்கம் சார். tmanbarasan அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பேசின ஒரு காணொலி வந்துட்டு வைரலாக்கப்பட்டு வருகிறது. சென்னை பல்லாவரம் அருகே பார்த்தீங்கன்னா குடிநீர் கலந்து குடித்து பார்த்தீங்கன்னா 3 பேர் வந்துட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. ஆனால் அந்த பொதுமக்களின் குற்றச்சாட்டு என்ன இருக்கு அப்படின்னா, கழிவுநீர் கலந்ததுனால தான் அந்த மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஆனால் tmanbarasan அவர்கள் சொல்றாங்க, இல்லை அவங்களோட உணவு பழக்க வழக்கத்துல தான் அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க. மறுப்பு தெரிவிக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
நக்கல் சார், நக்கல், நையாண்டி, நம்மளெல்லாம் பார்த்தா கேவலம், இலக்காரம், அருவருக்கத்தக்க நம்மளை வந்து இவங்க நடத்துறாங்க. இதுதான் இதோடைய பதில். நான் கேட்பது ஒன்றுதான், அந்த குடிநீரை விநியோகம் பண்ணது யார்? அரசாங்கம் குடிநீரை விநியோகம் பண்ணுது. அந்த குடிநீரை குடித்த பிறகு பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு 55 பேருக்கு மேல மருத்துவமனையில் அனுமதி ஆகிறாங்க. கரெக்டா? அதுல 3 பேர் உயிரிழக்கிறாங்க. மருத்துவமனையில சொல்லக்கூடிய விஷயங்களை தான் பொதுமக்கள் சொல்ல போறாங்க. பொதுமக்கள் நாங்களெல்லாம் மருத்துவர்களா? நாங்களாக முடிவு செய்து நான் என்ன கேட்கிறேன், tmanbarasan மருத்துவரா? அவங்க சாப்பிட்ட சாப்பாடு சரி இருக்காது, அதனால பிரச்சனை. எப்படி இப்பெல்லாம் யோசிக்க முடியுது? அதாவது சயின்டிஸ்ட் எல்லாம் எல்லாம் ஊரை விட்டு ஓடிடுவாங்க போல இவங்க பேசுற பேச்செல்லாம் கேட்டா. எவ்வளவு கேவலமா இல்லை? ஒரு குடிநீரை விநியோகம் பண்ண கூட துப்பற்ற ஒரு அரசு இன்னைக்கு மக்களை காவு வாங்குது. எல்லா மக்களையும் ரோட்ல விடுறது பத்தாதுன்னு இப்போ எல்லா மக்களையும் சாகடிக்க தொடங்கிட்டாங்களே. அரசனுடைய கவனக்குறைவு தான் இது. இதை ஏற்கணும் அரசு, அவங்களுக்கு சரியான நிதி உதவியை தரணும். அதை விட்டுட்டு ப்ரெஸ்ஸு கிடைச்சிச்சு, மைக்கு கிடைச்சிச்சு, நக்கல் நையாண்டி பண்றதுக்கு நாங்கள் உங்க வீட்டில் இருக்க பொம்மை இல்லை. இன்னொன்று, சுகாதாரத்துறை அமைச்சர் யாருங்க? நீங்க சொல்லுங்களேன்.
masubramanian.
சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த வேலையை செய்யறாரா? சுகாதாரத்துறை அமைச்சருக்கான வேலை அவருக்கு தெரிகிறதா? வைத்தறிச்சலா இருக்குங்க அவரோட வேலையெல்லாம் பார்க்கும்போது. ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் இது போன்ற மக்கள்லாம் மரணிக்கிறாங்கன்னு கேட்கும்போது அவர் பதில் என்னவா இருக்கும்? ஐயோன்னு ஒரு பரபரப்பு திமுக எப்பவுமே இருக்காது. காரணம், இது போன்ற அட்டூழியங்களை செய்ய தொடங்குவது திமுக தான். அதனால மக்களுக்கு தொல்லை கொடுப்பது திமுக. அதனால அவன் வருத்தப்பட மாட்டான். ஆனா நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, சுகாதாரத்துறை அமைச்சர் தான் இதுக்கு பதிலளிக்கணும், பதவி விலகணும். ஆனா அவர் பண்ற வேலை என்ன? udhayanithi இயின் உதய நாள். தேவையாங்க இது? இது தேவையா? நாங்கெல்லாம் வாழ்வாதாரத்தை இழந்து இன்னைக்கு வட தமிழகமே இன்னைக்கு தத்தளிக்குது. நீங்க வந்து ஒரு பாலம் கட்டுறீங்க, பாலத்தை காணோம். இப்போ இந்த வடிவேலன் சொல்லுவார் பாரு, என் கிணத்தை காணோம் கிணத்தை காணோன்ற கதையா இன்னைக்கு பாலத்தை காணோம். அத்தனாயிரம் கோடி போட்டு ஒரு பாலத்தை கட்டி நீங்க அந்த பாலத்தை காணோம். கேட்டால் அது வந்து இயற்கை சீற்றம், இயற்கை சூழ்நிலையா நடக்குது, தரமா இல்லை. உங்க ஆட்சி எப்படி தரக்குறைவா இருக்கோ, நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தரக்குறைவா தான் இருக்கு, தரமற்றதா தான் இருக்கு. இன்னொன்னு, tmanbarasan ஞாபகம் வருது. ஒரு கிராம சபை கூட்டத்திற்கு போறாரு. அங்க ஒருத்தர் கேட்கிறாரு, ஐயா எங்க ஊருக்கு ஒரு கழிப்படம் வேணும் ஐயா, ஒரு பாத்ரூம் ஒன்று கட்டி கொடுங்க ஐயான்னு கேட்கும்போது ஒரு அமைச்சர் என்ன பதில் சொல்லணும்? முடியும் முடியாது, நான் கட்டித்தரேன், இப்போ இல்லை அப்புறம். இது ஒரு பேச்சு.
நான் கட்டித்தரேன் நீ கழுவுறியான்னு கேட்கறாங்க ஒரு ஆள். இது போன்ற ஒரு அமைச்சர் கேட்டா பொதுமக்கள் எங்க போய் நாங்க நிக்கிறது? அதனாலதான் இன்னைக்கு அமைச்சர்கள் எங்க போனாலும் சேத்தவாரி அடிக்கிறாங்க மக்கள். எந்த அமைச்சரை பார்த்தாலும் பிடிக்கல, மக்கள் எல்லாம் தெருவில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இந்த 5 ஆண்டு ஆட்சியில நல்லா உத்து பாருங்க, எந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறனாலும் ரோடுக்கு வந்து போராட வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்கு. திமுக காரன் என்ன முடிவு பண்ணிட்டா, எதுக்கு சும்மா சும்மா அப்பப்போ ரோடுக்கு வர, பர்மனண்டா ரோட்ல ஏறுன்னு சொல்லி இன்னைக்கு வெளில வந்த நேரத்துல நம்மளை கண்டும் காணாமல் போட்டோ ஷூட் அரசியல தான் திமுக காரன் செய்யறான். அதை தாண்டி திமுக அரசு என்ன செஞ்சிருச்சு, இல்லை திமுக கட்சிக்காரங்க என்ன செஞ்சுட்டாங்க? இந்த பக்கம் ஒரு போட்டோ ஷூட் வச்சு ஒரு கவர்மெண்ட் பண்றாங்கன்னா, புதுசா வந்திருக்காரு ஒரு புண்ணியவான் பனையூர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் vijay. அவர் பாருங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரியே ஒர்க் ஃப்ரம் பீப்புள், அதாவது வீட்டில இருந்துங்கன்னே மக்களுக்கு வேலை பார்ப்பாரு. ஒரு 300 பேர் கொடுத்து அரிசி பருப்பு கொடுத்துட்டாருன்னா புரட்சி பண்ணிட்டாரு. எங்க vijay என்ன புரட்சி பண்ணிட்டாரு, எங்க vijay என்ன முதலமைச்சர். சொல்லக்கூடியவங்களுக்கு நாக்கு இருக்கா, சொல்லக்கூடியவங்களுக்கு மனசாட்சி இருக்கா என்பது கடவுளுக்கு தான் வெளிச்சம். நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. நான் போனா கூட்டம் வந்துடும், நான் இங்கே போனா கூட்டம் வந்துடும், என்ன துபாயில கூப்பிட்டாங்க அமெரிக்கால கூப்பிட்டாங்க, இந்த வசனத்தெல்லாம் மக்கள் கேட்கல. எங்களுக்கு ஒரு துயரங்க, துயரத்தை துடைக்க எங்களை நேரில் வந்து பார்ப்பீங்களா, இல்லை உங்க வீட்டுக்கு என்ன கூட்டு போவீங்களா? சரி, பாதிக்கப்பட்டவங்க 30,000 பேர், நீங்க 3000 பேருக்கு பொட்டலம் கொடுத்துட்டீங்கன்னா, சாரி 3000 தப்பா சொல்லிட்டேன், 300 பேருக்கு பொட்டலம் கொடுத்தீங்கன்னா பாக்கி இருக்கக்கூடிய அந்த 29,700 பேர் என்னன்னா? அதனால பொதுமக்களை ரொம்ப ரொம்ப கேவலமாக திமுக பணத்தை கொடுத்து ஏமாற்றுவது போல இன்னைக்கு அண்ணன் vijay அவர்கள் என்ன வந்தா நம்ம என்ன, வராட்டி நம்ம என்ன, எதையாவது சொல்லி உருட்டுவோம், நம்ம தான் சினிமால இருக்குமே அப்படின்னு சொல்லி இந்த சினிமா போர்வை வைத்துக்கொண்டு மக்களை நீங்க ஏமாத்தணுன்ற கணக்கை போட்டீங்கன்னா படுதோல்வியை சந்திப்பீங்க, படு பின்னடைவை சந்திப்பீங்க. யாராவது பண்ணுவாங்களாங்க? ஒரு ரோட்ல நாங்க நிக்கிறோம், வட தமிழக மக்கள் ரோட்ல நிக்கிறாங்க, பிராக்டிக்கலா பேசுங்க, புரட்சியை கொண்டு வர மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்லி அந்த மேடையில கர்ஜித்த மக்களே என் உயிரில் மேலான, என் உயிரிலும் மேலான, எங்கங்க அந்த உயிரெல்லாம் போச்சு? அண்ணன் ஷூட்டிங்ல இருக்காரு. எங்க? துபாயிலையோ அபுதாபியிலோ இல்லை, சென்னை தாம்பரத்துல ஷூட்டிங்ல இருக்காரு. அவங்கவுங்க வேலையில அவங்கவுங்க கண்ணு கருத்துமா இருக்காங்க. மக்கள் பணியை அவர்கள் துச்சமென கருதியதால் தான் இது போன்ற விஷயங்கள் நடக்குது. vijay அண்ணனை திமுகவை எப்படி இரும்பு கரம் கொண்டு நம்ம அடக்க முயற்சிக்கிறோமோ, vijay அண்ணன் பண்ணக்கூடிய சமீபகால ஆக்டிவிட்டி எல்லாம் ரொம்ப ரொம்ப மனவேதனைக்கு நம்ம ஆளாகும். அதற்கு ஒரு சாக்கு சொல்றாங்க பாருங்க, அதை இன்னும் நம்மளால ஏத்துக்கவே முடியாத அளவு ஒரு சாக்கு சொல்றாங்க. அதனால மக்கள் நீங்க எல்லாம் விழித்தெழணும், மக்கள் எல்லாம் புரிந்து சரிவர நடக்கணும். நல்லது எது என்று இனியாவது பாருங்க. நம்மள அவ்வளவு ஏளனம் பேசுறான் திமுக காரன், நம்மள அவ்வளவு கேவலப்படுத்துறான். மக்கள் எப்பதான் வெகுண்டு எழுவீங்க? எத்தனை பேர் பேசணும், யார் பேசினா நம்புவீங்க? அந்த 1000 ரூபாய்க்காக நம்ம பேசினா, அந்த 1000 ரூபாய்க்காக நம்ம ஓட்டு போட்டா நம்ம நிலைமை என்ன ஆகுறது? மாற்றத்தை நீங்க ஜஸ்ட் நான் வார்த்தையில சொல்லலைங்க, நான் பிஜேபி இதை பண்ணிடும், திமுக இதை பண்ணுன்னு பழிவாங்கும் வேலையெல்லாம் இப்ப இல்லை. பிராக்டிக்கலா யோசிங்க. ஒரு பிரச்சனை நமக்கு வந்து நிக்க மாட்டாங்க, இவர்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? சாதாரண ஒரு ஈ எறும்பை கூட நம்ம அட்டாக் பண்ணா திருப்பி நம்ம அட்டாக் பண்ணுது.
திமுகவை நம்ம எப்பதான் புறக்கணிக்க போறோம்? மக்கள்லாம் வெகுண்டு எழுதாகணும். இந்த நேரம் சரியான நேரம். சிந்திச்சு கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும், ஆனா மறந்து போயிடாதீங்க. கடந்தும் போயிடுறீங்க, மறந்தும் போயிடுறீங்க. திமுக கார உங்களை வச்சு நல்லா கேம் பிளே பண்றாங்களே. அவங்க குடும்பத்தை தாண்டி தமிழ்நாட்டுல நல்லா சுபிக்ஷமா வாழக்கூடிய ஒரு குடும்பம், ஏழை எளிய மக்கள் வாழ்வுல ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா? பசி இல்லாத நாடா மாறி இருக்கா? பட்டினி இல்லாத நாடா மாறி இருக்கா? வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கா? விவசாயி நல்லா இருக்கானா? மாணவர்கள் நல்லா இருக்காங்களா? யாருமே நல்லா இருக்கா? யாருமே நல்லா இல்லாத ஒரு மாநிலத்துல இப்படி ஒரு அலங்கோல ஆட்சி பண்ணக்கூடிய இவர்களுக்கு திரும்ப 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 நம்ம ஏன் ஒரு சான்ஸ் கொடுக்கணும்? எவ்வளவு ஆணவ பேச்சு. நான் என்ன கேட்கிறேன், திமுக காரன் வருஷம் ஃபுல்லா டான்ஸ் ஆடுறான், வருஷம் ஃபுல்லா அகம்பாவமாக இருந்துட்டு கடைசி நேரத்துல வந்து பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு நம்ம என்ன கடவுளா? நீங்க பண்ற அட்டூழியத்தெல்லாம் பண்ணுவீங்க, கடைசி நேரத்துல வந்து எங்க கிட்ட மன்னிப்பு கேட்பதை நாங்கள் இனியும் ஏற்க மாட்டோம் என்று மக்கள் சூளுரை ஏற்கணும். இதுதான் பாஜகவுடைய கோரிக்கை நான் வைக்கிறோம்.
சார், இப்போ அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் குறிப்பாக எப்படி பார்க்குறீங்க சார்? ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான அந்த பதில்ன்றது அவங்கன்ற எப்படி எதிர்பார்க்குறீங்க? அவங்க கொடுக்குற ரியாக்ஷன் எப்படி இருக்கு சார் இப்போ?
சார், அமைச்சர்களோடு சேர்த்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலினை பத்தியும் சொல்லுவோம். அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு சமீபத்துல, நான் ஆட்சி ஏற்று 33 மாதம் ஆகிறது, இந்த 33 மாதமும் சாதனை மாதம், இந்த 33 மாதம் சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, வளர்ச்சி மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நான் கேட்பது எது? அந்த கள்ளச்சாராயத்துல மரணிச்சது தான் உங்க சாதனையா? பால் விலை ஏத்துனது தான் உங்க சாதனையா? மின்சார கட்டணத்தை ஏத்துனது தான் உங்க சாதனையா? இல்ல ஒரு பட்டியலின சகோதரர்கள் வாழக்கூடிய இடத்துல அந்த தண்ணீர் தொட்டியில மலம் கலந்தது தான் உங்க சாதனையா? யோசிங்க மக்களே. எதை தான் யோசிப்பீங்க? எப்பதான் பேசுவீங்க? எப்பதான் உங்களுடைய மாற்றத்தை, உங்களுடைய அதிருப்தியை காட்டுவீங்க? இல்ல இன்னொரு சாதனை என்ன? அந்த மாணவி ஒரு ராயப்பட்ட மருத்துவமனையில ஒரு குழந்தைய அட்மிட் பண்றாங்க, காலையே அகற்றுறாங்க, மருத்துவருடைய அஜாக்கிரதை, அதான் உங்க சாதனையா? இல்ல பிள்ளைக்கு எப்படிடா பதவி போடுறது யோசிச்சு யோசிச்சு பிளான் பண்ணி பண்றது, மக்களை எப்படா ஏமாத்தி ஏமாத்தி வேலை பார்க்கலாம்னு பிளான் பண்ணி பண்றது, ஒரு ஊழல் வழக்கில் இருந்த அமைச்சர்கள் வெளியே வந்த மறுநாளே அமைச்சராக்குறது எப்படான்னு பிளான் பண்ணி பண்றது, இதையெல்லாம் பிளான் பண்ணி செய்யக்கூடிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் ஆக்கப்பூர்வமான ஒரு பிளானிங் இந்த கவர்மெண்ட்ல இருந்துச்சுன்னா எதனால இவ்வளவு பிரச்சனை? எதனால இவ்வளவு பிரச்சனை? இதையெல்லாம் கேட்கக்கூடிய நாதியற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிடுச்சுன்னு இவங்கெல்லாம் ரொம்ப நினைக்கிறாங்க. என்னத்தை நீங்க கண்டுட்டீங்க? திமுக எதுக்கு வேணும்? நம்மளை வலியும் வேதனையும் கஷ்டத்தையும் துக்கத்தையும் துயரத்தையும் கொடுக்குற திமுக இனி நமக்கு வேண்டாம்னு துடை தெரிவதற்கு நீங்கள் எல்லாம் சூளுரை ஏற்கணும். திமுக காரன் எதையுமே செய்யாமல் 5 ஆண்டு ஆட்சியை ஓட்டுவாங்க. ஆனா ஒரு வெள்ள பேரிடர், ஒரு வெள்ளம் வந்தா 100 சாக்கு 1000 பழி. 100 சாக்கு என்ன? ஐயோ எங்களுக்கு காசு வரல, ஐயோ நாங்கள் நினைச்சோம் முடியல, ஐயோ நாங்கள் வேகப்படுத்திட்டு தான் இருக்கோம், ஆக சென்னையை காப்பாத்திட்டோம். இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, ஆக சென்னையை காப்பாத்தியது போல. நீங்க சென்னையில ஒரு சின்ன மழை வந்தா மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க, சென்னையை காப்பாத்திட்டீங்களா? முன்னறிவிப்பு இல்லாம ஒரு இதை திறக்கிறீங்களே, அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அபத்தம். அதை செய்யலாமா நீங்க? இதே 2016 ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல ஒன்று அபத்தமா திறந்துட்டாங்க, ஒரு விஷயத்த வந்து ஒரு இன்டிமேஷன் திறந்துட்டாங்கன்னு எவ்வளவு பேச்சு பேசுனீங்க?
இன்னைக்கு parliment ல நீலிக்கிளீர் வடிக்கிறாங்க திமுக காரங்களும் congress காரங்களும். நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, உங்களுக்கு தான் அம்பானி ஆகல, adani ஆகல. இப்ப பாத்தீங்கன்னா adani குழுமத்தை சேர்ந்தவர்கள் TNEBல 19,000 கோடி இந்த ஸ்மார்ட் மீட்டருக்கு வந்து இப்ப ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அவங்க தான் இதை கையெழுத்துட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், எதிர்கட்சியா இருந்தா எதிர்ப்பதும், ஆளுங்கட்சியா இருந்தா நீங்க வந்து ஜால்ரா அடிப்பதும் உங்க வேலையா? என்ன அட்டுழியங்க இது? எல்லா அமைச்சருடைய வாயை பார்த்தீங்களா? ஒருத்தருக்கு என்ன வாய் பேசுறாங்க? வேலை செய்யாத இவர்கள் எங்க வீட்டு சாப்பாடு நாங்க கொடுக்குற வரி பணத்துல சம்பளம் வாங்கி எங்களால மினுமினுன்னு வாழக்கூடிய இவர்கள் எங்களை எவ்வளவு துச்சமா கருதுறாங்க. வலிக்குதா இல்லையா? சாமானியனுக்கு வலியும் வேதனையை தாண்டி திமுக எதுவுமே தரலன்றது என்னுடைய பதிவு. அமைச்சர்களுங்க ஏவாவேலனை கேளுங்க, tmanbarasan கேளுங்க, ஆளாலும் ஒண்ணு சொல்லுவாங்க. மக்கள் சரியில்லைன்னு ஒரு மந்திரி சொல்றாருங்க, நான் அதை வழிமுனைகிறேன். மக்கள் சரியில்லை. காரணம், இவங்க இப்பேற்பட்ட ஆளுங்கன்னு தெரிஞ்சு நாங்க திரும்ப திரும்ப உங்களுக்கு வாக்களிக்கிறோம் பார்த்தீங்களா? மக்கள் சரியில்லை. மக்கள் இதை நீங்க கண்டுக்கணும், இதை நீங்க கண்டு காணாமல் போயிடாதீங்க. இவங்க பேசக்கூடிய அகம்பாவ பேச்சுக்கு என்னைக்குதான் முற்றுப்புள்ளி. இன்னைக்கு ஒரு அமைச்சருக்கு சேத்த வாரி வீசுறாங்க பாத்தீங்களா இல்லையா? சார், திமுகவோட அஜெண்டாவே சார், கார் ரேஸ் விடுவாங்க, பைக் ரேஸ் விடுவாங்க, பேனா எங்க வைக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க, தாத்தா பேரை வச்சு திட்டங்களை போட முடிவு பண்ணுவாங்க. தாத்தா பேரு, அப்பாவுடைய புகழ், மகன் புகழ், மகன் பதவி, அடுத்து மகனை முதலமைச்சராக்குவது எப்படி? இதை தாண்டி ஒரு திட்டம் இருக்காங்க. 1000 ரூபா கொடுத்துட்டு 1000 திட்டம் எங்களை. இது திட்டத்துக்காக போறீங்களா இல்லை திட்டத்துக்காக போறீங்களான்னு தெரியல. திமுக காரங்களுக்கு இன்னைக்கு சாதனைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமில்லாம போச்சு. எங்களுக்கு வேதனையை தாண்டி திமுக எதுவும் தரல. திமுக ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி. திமுகவை தாண்டி இன்னைக்கு புதுசா வரவங்களும் அதை விட மன உளைச்சலுக்கு என் தமிழக மக்களை ஆளாக்குறாங்க. அவர்களையும் நம்ம இரும்புக்கரம் கொண்டு புறக்கணிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
adani கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க முன்னாடி பேசும்போது. ஆனா பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அதானியுடன் சந்திக்கவே கிடையாது, புகைப்படம்லாம் எடுக்கவே கிடையாது அப்படின்னு ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிட்டு வந்தீங்கன்னா உங்க மீது சட்டப்படியான நடவடிக்கைலாம் பாயும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
யாரு சட்டத்தை பத்தி பேசுறது, யார் நடவடிக்கையை பத்தி பேசுறது? விரைவில் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நடவடிக்கை உண்டு. இப்ப தற்காலிகமா வெளியே வந்துட்டு ஒரே நல்ல மந்திரியாகி உச்சநீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்கு, எப்படிங்க நீங்க வெளியே வந்த மறுநாளே மந்திரி பதவி வாங்கிடுவீங்களா அப்படின்னு உச்சநீதிமன்றம் இவர்களெல்லாம் குட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால நீதிமன்றங்களே அதிருப்தி ஆகக்கூடிய அளவுல ஒரு அலங்கோல ஆட்சி திமுக பண்ணுது. ஸ்டாலின் அண்ணன் அநியாயம் பண்றியா, அக்கிரமம் பண்றியா, மக்களுக்கு துரோகம் பண்றியா, உனக்கு ஊழல் நல்லா செய்ய தெரியுமா, கமிஷன் நல்லா வாங்குவியா, கட்டிங் நல்லா போடுவியா, உனக்கு முன்னுரிமை. செந்தில் பாலாஜி புகழ்ந்து தள்ளுறாரு. ஊருக்கே தெரியும், பிறந்த குழந்தைக்கும் தெரியும், செந்தில் பாலாஜி அண்ணன் பண்ணது ஊழல், செந்தில் பாலாஜி அண்ணன் பண்ணது ஒரு மக்கள் வரி பணத்தை சுரண்டி பண்ண ஒரு விஷயம். இதை நாங்க சொல்ல வேண்டாங்க, அண்ணன் ஸ்டாலின் அவர்களே ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார். இதை பல இடங்களில் நாங்களும் சொல்லியிருக்கோம். அப்ப நீங்க சொன்னதானே அது வேற வாய், அப்ப இது என்ன வாயினே?
அதாவது கான்ட்ரடிக்ஷன் யார்ட்டையும் வேண்டாம், திமுக வீழ்த்துவதற்கு யாருமே வேண்டாம். இந்த முறை எழுதி வச்சுக்கோங்க, திமுகவுடைய வீழ்ச்சி திமுக காரங்களாலே நடக்கும். இதை பாரதிய ஜனதா கட்சியும் பேச வேண்டாம், மற்ற கட்சிகளும் பேச வேண்டாம். திமுகவுடைய மூடு விழா, திமுகவுடைய அந்த ஒரு எண்டு கார்டை திமுக காரங்களே போடுவான், திமுக காரங்களே இதை ரிதம் வாசிப்பாங்க, திமுக காரங்களே அவங்களுடைய சகாப்தத்தை முடித்துக் கொள்வார்கள்.
இன்னைக்கு இந்த புத்தக வெளியீட்டு விழால பார்த்தீங்கன்னா thirumavalavan அவர்களே கலந்துக்கல, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? vijay அவர்கள் வந்து பங்கேற்றுட்டாங்க. விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனா தான் அந்த நிகழ்ச்சியை வந்துட்டு முழுக்க முழுக்க அவர் தலைமையில் தான் நடைபெற்றிருக்குது. இதுல thirumavalavan வந்துட்டு பல ரீசன்கள்லாம் சொல்றாரு, அவரே வந்துட்டு சொல்றாரு, கூட்டணியில நாங்க இருக்கோம், நீங்க சில பேர் தான் வந்துட்டு இந்த மாதிரியான பொருளை எல்லாம் கிளப்பிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் சொல்றாரு. என்ன காரணமும் ஏன் வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த மாதிரியான பொது மேடைகள்ல வந்துட்டு கலந்துக்கிறத தவிர்த்துக்கிட்டாரு நினைக்கிறீங்க?
சார், கூட்டணி தர்மம்னு சொல்லுவாங்க சார். அம்பேத்கர் ஐயாவை பாரதிய ஜனதா கட்சி உச்சக்கட்டத்தில் புகழும். ஆனா thirumavalavan என்ன சொல்வாரு? ஐயோ பிஜேபி வந்து பட்டியலின மக்களுக்கு எதுவும் செய்யாது, அம்பேத்கர் பண்ண கான்ஸ்டியூஷன் வந்து இது பண்ணும் அப்படி இப்படின்னு 1008 ஃபால்ஸ் அலிகேஷனை ஃப்ரேம் பண்றது என்பது விசிகாக்கு வாடிக்கையான விஷயம். இன்னைக்கு அம்பேத்கர் ஐயாவுடைய புத்தகத்தை வெளியிடுறாங்க. அண்ணன் போறதுக்கு என்ன குறை? காரணம் திமுக. திமுக என்ன நினைக்குது? ஏற்கனவே வெளியில பேச்சு போயிட்டு இருக்கு, கூட்டணி உடஞ்சிரும், கூட்டணி ஒண்ணுமே இல்லாம போயிரும் பேசிட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல நீங்க போறது சரியா வராது அப்படின்னு அண்ணன் thirumavalavan சொன்னதுனால அவர் போகாம இருந்திருக்கலாம். ஆனா thirumavalavan ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், அண்ணே நீங்க தனி கட்சி வச்சிருக்கீங்கன்னு, உங்களுக்குன்னு ஒரு தனி சித்தாந்தம் இருக்குன்னு, உங்களுக்குன்னு தனியாக சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, நீங்க சுயேட்சையாக நாடாளுமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெற்றவர்னு, தனி கட்சி என்பதை திமுக காரங்க கூட்டணி கட்சிக்காரெல்லாம் மறந்துட்டாங்க. இன்னைக்கு மதிமுகவை கேளுங்க, திமுக என்ன பேசுதோ திமுக என்ன சொல்லுதோ செய்யறாங்க. கம்யூனிஸ்ட பாருங்க, திமுக என்ன சொல்லுதோ திமுக என்ன பேசுதோ அதே பேசுறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு கூட்டணி கட்சியாவே தெரியல, கட்சியெல்லாம் சேர்த்துட்ட மாதிரி தெரியுது. அதாவது திமுகவோட இந்த கட்சியெல்லாம் இணைப்பு விழா, அந்த விழாக்கு வேணா உங்களை கலந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை தயவு செய்து இணைத்து விடுங்கள். மக்களை, உங்களை நம்பி நிற்கக்கூடிய இளைஞர்களை, உங்களை நம்பி நிற்கக்கூடிய சமூக மக்களை நீங்க ஏமாற்றக்கூடாது. thirumavalavanனுடைய குவாலிட்டியவே இன்னைக்கு திமுக காரங்க குறைச்சிட்டாங்க. Not only thirumavalavan, அந்த கூட்டணி கட்சியில் இருக்கவங்களாம் ஏதேதோ ஒரு பவர்ஃபுல்லான இடத்துல பவர்ஃபுல்லான ஆளுங்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய கேலிபரெல்லாம் குறைச்சி இன்னைக்கு திமுக வந்து ஒரு அடிமை சாசனம் எப்படி மக்கள் நம்மளாம் எழுதி தரணும்னு விரும்புறாங்களோ அதே போன்று அதோடைய துவக்கமாக இந்த கூட்டணி கட்சியெல்லாம் முதல்ல கூட்டு வந்து நீங்களே எனக்கு அடிமை, உங்களுக்கு நான் சீட்டு கொடுப்பேன், அமைதியாக இருக்கணும், நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணுன்றதுக்கு அளவிற்கு திமுக இன்னைக்கு கிளாஸ் எடுக்குது. அந்த கிளாஸுக்கு இவங்கெல்லாம் செவி சாய்க்கிறாங்க. அதனாலதான் ஒரு பொது நிகழ்ச்சியில கூட அவர் கட்சியில ஒரு துணை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய அண்ணன் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி கூட அண்ணனால போக முடியல. அப்ப எவ்வளவு பேர் தர்ம சங்கடம் பாருங்க. இப்பதான் ரொம்ப எப்படி சொல்றது ஆச்சரியமா இருக்கு. இந்த நவீன காலத்துல இப்படி ஒரு மன்னர் ஆட்சி பார்த்திருப்பீங்க, இப்படி ஒரு மன்னர்கள் ஒரு சொன்ன கட்டளை ஏற்றவாறு நடக்கக்கூடிய ஆளு போல இருக்கே. யாருமே கேட்க மாட்டாங்க சார் இந்த மாதிரி. நீங்களே சொல்லுங்க, யாராவது அதாவது ஒரு தனி மனிதனுடைய அவனோட குணாதிசயத்தை மாற்ற முடியுமா? நீங்க சொல்ற இடத்துல கேட்பனா சொல்லுங்க பிரதர், நீங்க சொல்றத இடத்துல கேட்க முடியுமா? நமக்குள்ளேயே ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும்போது ஒரு கட்சி வேறு ஒரு கட்சியும் இப்படி ஒரு இணக்கம், அது என்னன்னே தெரியல. இதெல்லாம் வந்து மக்கள் பார்க்கிறாங்க. ஏற்கனவே ஆட்சியில எதுவுமே இல்லை, எதுவுமே செய்யாத ஒரு நேரத்துல இது போன்ற விஷயங்களை கூட்டணி கட்சியாவது இந்த 5 ஆண்டு நடந்த விஷயங்களை ஏதாவது ஒரு விஷயம் பேசியிருப்பாங்களா?
அது கள்ளச்சாராய மேட்டரா இருக்கட்டும், இல்லை ஒரு சாலை பிரச்சனையா இருக்கட்டும், விவசாய பிரச்சனையா இருக்கட்டும், எதை தொடர்பும் கூட்டணி கட்சிக்காரங்க வாயே திறக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சி வாயை திறக்காம இருக்குதுன்னா ஏன்னா பிரச்சனை செய்யறது அவங்க, அவங்க கவர்மெண்ட் ஏதோ லாஜிக் இருக்குது. இவங்க எல்லாம் அப்படியே கை மூடி வாய் மூடி கடந்த 5 ஆண்டு காலம் மௌன விரதம் இருக்கிறாங்க மாதிரி தெரிவித்துக்கிறேன்.
இப்போ annamalai அவர்கள் வந்துட்டு seeman கூட இணக்கம் காட்டுவது போல ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கு, என்ன காரணம் சார் அது?
இல்லைங்க, ஒரு தப்பு நடக்கும்போது அது யார் நடந்தாலும் நம்ம ஆதரவு தர வேண்டியது நம்மளோட கடமை. இப்போ seeman ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். seeman தமிழகத்துல அவரும் ஒரு பாசிட்டிவான சக்தியாக பல பேரால பார்க்கப்படுது. நாங்கள் கேட்பது ஒன்றுதான், எங்களுக்குள்ளே கொள்கை மாறுபாடுகள் இருக்கலாம், சித்தாந்த மாறுபாடுகள் இருக்கலாம், அது வேறு. ஒரு அதிகாரி வந்து அரசனுடைய அதிகாரி, அதனுடைய வேலைகளை மட்டும் பார்க்கணும். ஒரு தனி கட்சியை எடுத்து அந்த கட்சியை வேற ஒரு இடத்துல போய் விமர்சனம் பண்றதுல எவ்வளவு பெரிய தப்பு. அது செய்யலாமா? நீங்க திமுகவுடைய காவல்துறையா இல்ல அரசாங்கத்தால் வைக்கப்பட்ட காவல்துறையா? சந்தேகம் வருதா இல்லையாங்க? ஒரு தனி மனித தாக்குதல், ஒரு கட்சியை தாக்குதல் பண்றது ரொம்ப ரொம்ப தப்புங்க. இதுவே திமுக அவர் சொல்லிட்டு அவர் நடமாட முடியுமா? அவர் அந்த பொறுப்புல இருக்க முடியுமா? இதே போன்றதான் ஒரு மாவட்ட ஆட்சியர் அக்கா அருணா அவர்கள் வாழ்த்து செய்தி போடுறாங்க, அண்ணன் udhayanithi அவர்களை வாழ்த்தி மகிழ்வுன்னு போடுறாங்க. இதெல்லாம் என்னங்க நடக்குது? இதெல்லாம் அரசுக்காக நீங்க வேலை பாக்குறீங்களா, இல்ல திமுகவுடைய மாவட்ட செயலாளராக வேலை பாக்குறீங்களா? இப்ப அந்த அதிகாரி நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க மாவட்ட செயலாளரா? ஒரு அதிகாரி தானேங்க நீங்க. எப்படி அப்படி பேச? ஒரு தனி கட்சி எடுத்து அந்த கட்சி ஓப்பனா விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அது செய்யக்கூடாது இல்லைங்க. நீங்க எப்படி இருக்கணும்? ஒரு பயாஸ்டா இருந்தா ஒரு எப்படி ஒரு நிர்வாகத்தை நடத்த முடியும்? எப்படி பப்ளிக் உங்களை நம்புவாங்க? அதனால நீங்கள் இருக்கக்கூடிய இடத்த போல நீங்க உணரணும். ஒரு அதிகாரிகளா இருக்கட்டும், ஒரு கவர்மெண்டல் இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடியவர்கள், அந்த இடத்துல நான் இருக்கேன், நான் எல்லாருக்கும் பொது என்ற பார்வையை முதல்ல நீங்க எடுத்துக்கோங்க. அதை நீ உங்கள் மனசுல படுறதுலாம் வந்து நீங்க மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுன்னு ரொம்ப தவறு. அது சீமானனுக்குன்னு இல்லை, தமிழகத்துல யார் நடந்தாலும் அது ரொம்ப தவறு என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
ஸோ பங்களாதேஷ்ல இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே பாஜக போராட்டம் ஆர்ப்பாட்டம் அதில் ஈடுபட்டாங்க. உடனே வந்துட்டு காவல்துறையை கைது செய்யப்பட்டதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஒரு ஆர்ப்பாட்டத்தை கூட காவல்துறை அனுமதி மறுக்க காரணம் என்ன சார் இங்கே?
சார், இங்க அடக்குமுறை சார். இங்க எதை பற்றி நீ பேசக்கூடாது, உனக்கு எதுவும் தெரியவும் கூடாது. நாங்க ஏதோ ஒன்று பண்ணுவோம், ஒண்ணு எங்க தாத்தா புராணத்தை பாடுவோம், இல்லை எங்க அப்பா புராணத்தை பாடுவேன், இல்லை நான் என் புராணத்தையே பாடிப்பேன். இதை மூன்றை தாண்டி தமிழகத்தில் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா திமுகவுக்கு பிடிக்காது, திமுகவுக்கு வைத்த வாய் எரியும். இதுதான் உண்மை. நான் சொல்வது ஒன்றுதாங்க, ஒரு மாநிலத்துல இந்து மக்களுக்கு அநீதி நடக்குது, அதை கண்டித்து நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம். இதனால சட்ட ஒழுங்கு என்ன பிரச்சனை ஏற்போகுது? காவல்துறையே எங்களுக்கு அனுமதி தரமாட்டாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நானும் போயிருந்தேன். என்னுடைய மூத்த தலைவர்கள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் வந்திருந்தாங்க. எங்களை எல்லாம் கைது பண்ணி மண்டபத்துல போட்டு 6 மணி வரை உட்கார வச்சு அனுப்புறாங்க. எதனால இது? எதற்காக இப்படி ஒரு அடக்குமுறை? அப்பதான் நாங்கள் உணர்றோம், அங்க மட்டும் இல்லை, தமிழகத்தில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அதையும் தாண்டி திமுக ஒரு டெபினேஷன் தருது, நீங்க ஹிந்துன்னு பிரிக்கிறீங்க, நாங்க மக்களுக்கே பாதுகாப்பான இயக்கம் கிடையாது, நாங்க எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு மன்னாரன் கம்பெனி, நாங்க போல கம்பெனி மாதிரி நடத்துவோம், எங்க அப்பா நானும் இருப்போம், எங்க போட்டோவை போட்டுப்போம், எங்க தாத்தா பத்தி பேசுவோம், நீங்களாம் கையை தட்டி வீட்டுக்கு போங்க. இதுதான் என்னுடைய போக்கு. இதோட பெரிய எக்ஸாம்பிள் இப்போ இந்த udhayanithi யோட உதய நாள் வருது, அங்க தண்ணியும் வெள்ளமும் போகுது. நீங்களே யோசிங்க, நம்ம வீட்டுல இருந்து மூணாவது வீட்டுல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது, சரிங்களா? நம்ம வீட்டில் ஒரு சடங்கு வச்சிருக்கோம், அந்த சடங்கு நடத்துவோமா? ஒரு 2 நாள் தள்ளி வைப்போம். அப்படி ஒரு மரபும் மாண்பும் சொல்லி கொடுத்த தமிழ்நாட்டில் அந்த பக்கம் வெள்ளக்காடா இருக்கு, இந்த பக்கம் கூத்தாட்டம் கும்மாளம் டான்ஸை போட்டுக்கிட்டு என்னங்க இது? ஒரே பரிசு பொருள் தான், டான்ஸ் தான். மக்களை அதே நிலைமையில வச்சு அங்க நடக்கக்கூடிய செய்தியை மறக்கணும்னு சொல்லி இப்படி ஒரு நிகழ்ச்சியா பண்றது. ஏதோ பழி போடுவீங்க, ஏதோ புரளி பேசுவீங்க, ஏதோ வந்து நீலிக்கண்ணீர் வெடிப்பீங்க, இதோடு நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தா டான்ஸ் ப்ரோக்ராம் நடத்துறாங்க. உலக வரலாற்றுல இந்த ஒரு உலகத்துல எவனா திரும்பி பார்த்தாலும் கார் துப்ப மாட்டான். என்ன இது ஒரு ஸ்டேட்டுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, இங்க என்ன வெற்றி கொண்டாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதே தான் பண்ணுவாங்க சார். பவழ விழான்னு ஒன்று போடுவாங்க, இங்கே நாங்க பட்டு பேர் நடப்போம், பவழ விழான்னு நடத்துவோம். கேட்டா ஆக அது கட்சி நிகழ்ச்சி. இதே ஒருத்தர் தர்க்கம் வேற பண்றாங்க, ஏங்க அதை உங்க தலைவருக்கு அவங்க பண்றாங்க, எங்க மனசாட்சியில் உள்ளவர்கள் பண்ணுவாங்களாங்க யாராவது? இல்ல உண்மையாவே நீங்க அடுத்த கட்டத்துக்கு வரணும், இல்ல மக்கள் மீது உண்மையாவே ஒரு சிறு பற்று இருந்தா இந்த மாதிரி செய்வீங்களாங்க? ஏதோ அந்த பிரெட் பேக்கெட்டை தூக்கி போடுறது, பால் பேக்கெட்டை தூக்கி போடுறது, இதை தாண்டி எங்களையும் தூக்கி போட்டாங்க. இப்போ இதுதான் இப்போ நவீனமா நடந்திருக்கே தவிர திமுக எங்களுக்கு ஒன்றும் செய்யவும் இல்லை. இவங்க எல்லாம் இந்த மீடியாக்கள்லாம் ஏன் தெரியல, சமீப காலத்துல அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நடக்கிறத ஒழுங்காவே காட்ட மாட்டாங்க. அதுவும் பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஏதோ விளையாட்டு செய்தி போல 1 செகண்ட் 1 மினிட் காட்டுறாங்க, அது ஏன் தெரியல. ஆளுங்கட்சிக்கு தம்பட்ட மடியுங்க, தவறு இல்லை. ஆனா நம்ம சொந்தக்காரங்க அங்க இருந்தா, நம்ம அம்மா அப்பா அங்க இருந்தா சும்மா இருப்பீங்களா? ஆக மற்றவங்களுக்கு ஒண்ணுன்னா அது வேற ஏதோ, நமக்கு வந்தாதான்ப்பா எவனுக்கா எப்படியா போறான்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம திமுக காரங்க இல்லை. மனிதாபிமானமும் சகோதரத்துவமும் உள்ள தமிழ்நாடு இந்த திமுகவுடைய இந்த ஒரு செப்பரேஷனால, இந்த திமுக ஒரு கேம் பிளேவால நம்மளே குழம்பி போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மக்கள்லாம் வெகுண்டெழுந்து வரணும், ஒரு மாற்றத்தை நோக்கி தமிழக மக்கள் வந்தே தீரணும். உங்களை நீங்க வரலனா கூட உங்களை கையை பிடிச்சி கூட்டு வர்றதுக்கு என்னுடைய மாநில தலைவர் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் காத்துக்கிட்டு இருக்காரு. உங்கள் வீட்டு மகனாக, உங்கள் வீட்டு சகோதரனாக நிச்சயம் நாங்கள் வருவோம். ஊருக்கு போயிருந்தாரு, ஊருக்கு போயிருந்தாரு, ஊருக்கு போயிருந்தாரு, எவ்வளோ பேச்சு. கட்சி இல்லை, annamalai ஊருக்கு போயிட்டாரு, அக்கறை இல்லை. வந்த மறுநாளே நாங்கள் விழுப்புரம் போய் நிற்கிறோங்க, எங்களுக்கு ரெஸ்டே கிடையாதுங்க. இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் நீங்கள் கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்க அவங்கள வந்து சூஸ் பண்ண மாட்டீங்க, அவங்கள வந்து நீங்கள் தோற்கடிக்கிறீங்கன்னா மக்கள் தோல்வி அடைஞ்சிருக்கீங்கன்னு தாங்க அர்த்தம். அதை நீங்க உணருங்க. ஒழுங்கான ஆட்களுக்கு ஓட்டு போட்டு 40க்கு 40, 40க்கு 40ன்னு சொல்றவன் எங்க இருக்கான்? ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி எங்க இருக்கா? இதே உட்காந்து யோசிங்க. படிச்சுட்டோம், டிகிரி வாங்கிட்டோம், அது மட்டும் பிரயோஜனம் இல்லைங்க. ஒரு அடிப்படை விஷயம் கூட என் மக்கள் அறியாததை பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
இதெல்லாம் மாறணும். தமிழ்நாடு மாற்றப்பட வேண்டிய இடத்துல இருக்கு. அதை நம்ம எல்லாம் உணரணும். சும்மா கண்ணை மூடிட்டு சூரிய நமஸ்காரம் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. மக்கள் எல்லாம் வெகுண்டெழுந்து வாங்க. ஏன்னா திமுகவையோ அதிமுகவையோ அண்ணன் விஜயோ திட்டி ஒன்றும் ஆக போறது இல்லை. காரணம், அவங்களாம் செயல் திட்டத்தோட வரக்கூடிய ஆட்கள் இல்லை. செய்தி அரசியலுக்காக தான் வரக்கூடிய ஆட்கள். இங்க செயல் அரசியல் செய்யக்கூடியதற்கு பாரதிய ஜனதா கட்சி காத்துட்டு இருக்கு. ஒரே ஒரு வாய்ப்பை கொடுங்க, அந்த வாய்ப்பிற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்றதை பாருங்க.
நன்றி பிரதர்.